ஆண்டாள் திருவடிகளே சரணம். வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
திருப்பாவை பாசுரம் 2. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும் விதிமுறை என்ன? நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். நாம் நம்முடைய பாவைக்கு என்னென்ன செய்ய வேண்டும், செய்யும் கிரிசைகள், செய்யும் கிரியைகள் என்று சொல்கிறாள். என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்று அழகாக பட்டியலிட்டு காண்பிக்கிறாள். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்று சொல்வோம் இல்லையா, அதை இந்த பாசுரத்தில் காண்பிக்கப்படும் விதிமுறைகள் படி ஒரு விஷயத்தை செய்தால் அது எவ்வளவு சிறப்பாக நடக்கும், எவ்வளவு சிறப்பாக முடியும், சிறப்பான பலன்களை தரும் என்றுதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் காண்பித்துக் கொடுக்கிறாள் என்று தோன்றுகிறது. புரோட்டோகாலைசிங், ஒரு விஷயத்தை புரோட்டோகாலை செய்து விதிமுறைப்படி கொண்டு வந்து அந்த விதிமுறைப்படி நாம் செய்தோம் என்றால் அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்ன என்று நாம் பார்க்கலாம். பெரிய பெரிய நிறுவனங்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, ஒரு ஒரு துறை. ஹியூமன் ரிசோர்ஸ் என்றால் அவர்கள் ஒரு புரோட்டோகால் வைத்திருப்பார்கள், SOP என்று சொல்வார்கள். அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு ஒரு துறைக்கும் ஒரு SOP வைத்திருப்பார்கள். பெரிய நிறுவனங்களில் அந்த SOPக்கெல்லாம் ஒரு SOP வைத்திருப்பார்கள். இந்த விதிமுறைகளை எல்லாம் எப்படி விதிமுறைப்படுத்த வேண்டும், அதன்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நிறுவனங்களில் வைத்திருப்பார்கள், மருத்துவமனைகளில் வைத்திருப்பார்கள். ஒரு நோயாளி வருகிறார் என்றால் இன்ன இன்ன அறிகுறிகளோடு, அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அதோடு வருகிறார் என்றால் பட்டென்று அதற்கான புரோட்டோகாலை எடுத்து அதன்படி கடகடகடவென்று அந்த மருத்துவர் எல்லா விதமான அந்த சோதனைகளையும் செய்து கொண்டு போவார். அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், இந்த அறிகுறிக்கான விதிமுறைகள் இதுதான் என்று அவருக்கு தெரிந்திருக்கும். அதன்படிதான் அவர் எல்லாவற்றையும் செய்வார். நிறுவனங்கள், மருத்துவமனைகள் என்று மட்டுமல்ல, சிறு சிறு விஷயங்களில் கூட நம்மை அறியாமல் நாம் அந்த விதிமுறைகளை கடைபிடிக்கிறோம். நமது வீட்டில் நமது தாயார், அவருடைய தாயார் என்று ஒரு பண்டிகை காலத்தில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு சில விதிமுறைகளை வைத்திருப்பார்கள். அதை பார்த்து கொண்டே நாமும் செய்தோம் என்றால் எல்லாமே சரியாக வந்துவிடும்.
அந்த அளவுக்கு போவானேன், ஒரு சிறு குழந்தை, அது இன்னும் LKG கூட வந்திருக்காது, ப்ரீகேஜி அனுப்புகிறோம் என்றால் அதற்கு அத்தனை விதிமுறைகள் இருக்கும். இப்படிப்பட்ட சீருடை, அந்த சீருடையோடு ஒரு அந்த கைக்குட்டை அணிகிறது அந்த குழந்தை என்றால் அந்த கைக்குட்டையை கூட இப்படித்தான் அணிவிக்க வேண்டும் என்று அதற்கும் ஒரு விதிமுறை. அது பிறகு ஒரு கழுத்துப்பட்டை, ஒரு காலணி என்று ஒரு ஒரு விஷயத்திற்கும் ஒரு விதிமுறை இருக்கும். அது மட்டுமல்ல, ஓரொரு நாளும் அந்த கிழமை உள்ளதல்லவா, ஒரு ஒரு நாளுமே இந்த பதார்த்தத்தை செய்து கொடுங்கள், இதை நீங்கள் மதிய உணவாக கொடுத்து விடுங்கள் என்று அதற்கும் ஒரு புரோட்டோகால் போட்டு அவர்கள் அனுப்பித்து விடுவார்கள். அந்த அந்த குழந்தையை அனுப்பும் அந்த தாயாரை கேட்டால் அவர் சொல்வார், இது எனக்கு மிக மிக வசதியாக உள்ளது, நான் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு எந்தவித குழப்பமும் இல்லை. அவர்கள் இந்த அட்டவணையை தந்து விடுகிறார்களா, நான் அதுபோலே செய்து விடுகிறேன் என்று அவர்களுக்கு அந்த குழப்பத்தை, அந்த புரோட்டோகால், அந்த விதிமுறை பட்டியல் அந்த குழப்பத்தை இல்லாமல் செய்து விடுகிறது. ஆதலால் நாம் இப்பொழுது நன்றாக நுணுக்கமாக இதை கவனித்தோம் என்றால், புரோட்டோகாலைசிங், ஒரு விதிமுறைப்படுத்துதல் என்பது முதலில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு பெனிஃபிட், பலன் என்னவென்று பார்த்தால், முதல் விஷயம் நேர விரயத்தை தவிர்க்கிறது. நாம் இப்பொழுது பார்த்தோம் இல்லையா, மருத்துவமனையில் ஒரு நோயாளி வந்திருக்கிறார், அவருக்கு ஏதோ ஒரு அறிகுறி இருக்கிறது என்றால் அப்பொழுது மருத்துவர் போய் யோசித்துக் கொண்டிருந்தால் இவருக்கு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தால் எவ்வளவு அது கால விரயத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக ஏற்கனவே மிக மிக தயாராக உள்ள ஒரு அட்டவணை, அதை அதன்படி பார்த்து அப்படியே நடந்துவிட்டால் எவ்வளவு நேரம் அங்கு நமக்கு விரயமாகாமல் தவிர்க்கப்படுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். முதல் பயன், விதிமுறைப்படுத்தலால் நமக்கு நேர விரயம் தவிர்க்கப்படுகிறது. இரண்டாவது விஷயம், நம்மை விட நிறைய தெரிந்தவர்கள், நாம் இப்பொழுது சொல்கிறோம் இல்லையா, நமது ஆன்றோர்கள், சான்றோர்கள், மெத்த படித்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் அந்த விதிமுறைப்படுத்தலை செய்திருப்பார்கள். முக்கியமாக மருத்துவர்களில் பார்த்தோம் என்றால் அந்த துறையிலேயே மிக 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 அனுபவம் பெற்றவர்கள் அந்த விதிமுறைப்படுத்தலை செய்திருப்பார்கள். அதனால் எல்லா துறைகளிலுமே அப்படித்தான். இப்பொழுது சொன்னோம் இல்லையா, நமது தாயார், அவருடைய தாயார், எவ்வளவு அனுபவம் இருந்திருக்கும் அவர்களுக்கு. அந்த அனுபவத்தின் வாயிலாக அவர்களுக்கு தெரிந்ததை தான் அவர்கள் விதிமுறைப்படுத்துகிறார்கள். இதனால் நமக்கு என்ன மிகப்பெரிய பலன் என்று பார்த்தால், அவர்களுடைய அனுபவமும் அறிவும் சேர்த்து நமக்கு கிடைக்கிறது. அவர்கள் நமக்கு என்ன சொன்னார்களோ அதை செய்வதன் மூலம் அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அறிவு நமக்கு எளிதாக பின்பற்றுதலின் மூலமே கிடைத்து விடுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவதான ஒரு பயன் என்னவென்று பார்த்தோம் என்றால் டிரான்ஸ்பரன்சி. நாம் முதல் பாசுரத்தில் பார்த்தோம், நாராயணனே நமக்கே என்று அவள் சொல்லும் பொழுது, ஆண்டாள் சொல்லும் பொழுது மறைத்து வைக்காமல், சொன்னது போல் சொல்லாமல், தெளிவாக சொன்னாள், யாருக்கும் புரியும்படி சொன்னாள் என்று பார்த்தோம் அல்லவா? அதே போல்தான் விதிமுறைப்படுத்துது, இதுதான் புரோட்டோகால் என்று கூறும் பொழுது அதில் டிரான்ஸ்பரன்சி இருக்கிறது. எந்த விதமான ஒளிவு மறைவு எதுவுமே இல்லாமல் தெள்ள தெளிவாக எல்லா ஸ்டெப்ஸ், எல்லா விதமான படிகளும் அதில் நமக்கு காண்பிக்கப்படுகிறது. இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று மிக மிக டிரான்ஸ்பரண்டாக யாருக்கும் தெரியும் வண்ணம் இருப்பதால் அதை நாம் பின்பற்றுவதில் மிக மிக நமக்கு எளிமையாக இருக்கிறது என்பதையும் நாம் உணர வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் புரோட்டோகாலைசிங் நமக்கு இருக்கக்கூடிய பெரிதான பலன்கள். இதை தவிர நிறைய பலன்கள் இருக்கின்றன. சரி, விதிமுறைப்படுத்துதல் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த விதிமுறைப்படுத்தலின்படி நாம் நடக்க வேண்டும் என்று நாம் ஓரளவு புரிந்து கொள்கிறோம். சரி, ஒரு விரதத்திற்காக குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டுமா? அவ்வளவு குளிரில் சென்று நாம் நீராட வேண்டுமா? மை எழுதக்கூடாதா? மலரிட்டு வைக்கக்கூடாதா? நம்ம தீக்குறளை சொல்லக்கூடாதா? இப்படிப்பட்ட கடுமையான விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டுமா? ஒரு விரதம் என்றால் நாம் இதை செய்ய வேண்டுமா என்ற கேள்வி நமக்கு அடுத்தது எழலாம். நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்றால் கூட நாம் விதிமுறைகளை பின்பற்றுகிறோம். அதில் நமக்கு சில சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த சிரமத்தை நாம் பொறுத்து கொண்டு இந்த விதிமுறைப்படி நாம் இதை செய்தால்தான் இது சிறக்க இருக்கும் என்று நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் விரதம் இருக்கும் பொழுது இவ்வளவு கடுமையான விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டுமா என்று கேள்வி எழுந்தால் எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், மலைக்கு செல்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கடுமையான விரதங்கள் இருக்கிறார்கள். பிறகு ஏகாதசி விரதங்கள் இருப்பவர்கள், சஷ்டி விரதம் இருப்பவர்கள், இவர்கள் எல்லாம் பார்த்தால் கடுமையான விரதங்கள் இருப்பார்கள். இந்த ஏகாதசி அன்று நிர்ஜலமாக இருப்பார்கள். அவர்களிடத்தில் நாம் கேட்டோம் என்றால் இதனால் எனக்கு எந்த சிரமமுமே இல்லை என்று கூறுவார்கள். அவர்கள் அந்த விரதத்தினால் அவர்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமும் ஒரு வைராகியமும் உள்ளது என்று நாம் பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும். அந்த விரதத்தை முடித்துவிட்டு அடுத்த நாள் அவர்கள் நம்மிடத்தில் பேசும் பொழுதே அவர்களுடைய முகத்தில் அப்படிப்பட்ட ஒரு அலாதியான திருப்தி நமக்கு தெரியும். இதையே எதிர்விதமாக சொல்கிறேன். அப்படி ஒரு விரதத்தை கடைபிடிப்பவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த விரதத்தை இந்த வருடம் அவர்கள் செய்யவில்லை, இந்த மாதம் அவர்கள் செய்யவில்லை என்றால் அவர்கள் அதற்கு எவ்வளவு வருத்தப்படுவார்கள். அது போன்று நாம் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம். இந்த வருடம் என்னால் மலைக்கு செல்ல முடியவில்லை, இந்த மாதம் என்னால் சஷ்டி விரதம் இருக்க முடியவில்லை என்று கூறிவிட்டு அவர்கள் கூறுவது, அந்த விரதம் இருக்கும் பொழுது எவ்வளவு நன்றாக இருக்கும் தெரியுமா, நான் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இருப்பேன், நான் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு நியமனத்தில் இருப்பேன். அந்த விரதம் இல்லாமல் இருப்பது நான் எப்படியெல்லாமோ இருப்பது போல ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்துகிறது என்று மிக மிக வருந்தி கூறுவார்கள். இதை பார்த்தாலேயே நமக்கு தெரியும் அந்த விரதம் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு வைராகியத்தை கொடுத்திருக்கிறது என்று. நார்மன் வின்சென்ட் பேர்ல் என்பவர் தன்னுடைய புத்தகத்தில் இந்த ரிச்சுவல்ஸை பற்றி எழுதுகிறார்.
இந்த ரிச்சுவல்ஸ், அதாவது இந்த சடங்குகள், இது போன்ற இந்த விரதங்கள், இவற்றை சொல்லும் பொழுது அவர் ஸ்ட்ரக்சர்டு டெய்லி பிராக்டிஸ் என்ற வார்த்தைகளை கையாள்கிறார். ஸ்ட்ரக்சர்டு, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அது விதிமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர் அங்கே சொல்லுகிறார். ஸ்ட்ரக்சர்டு டெய்லி பிராக்டிஸ், விதிமுறைப்படுத்தப்பட்டது மட்டுமல்ல, அது டெய்லி பிராக்டிஸாக தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக வரும் பொழுது, திரும்ப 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 அதையே செய்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த விதிமுறைப்படி செய்யும் பொழுது மிக மிக அலாதியான ஒரு வைராக்கியம் ஒரு இண்டிவிஜுவலில் ஏற்படுகிறது என்று அவர் கூறுகிறார். ஒரு தனி நபரிடத்தில் ஒரே விஷயத்தை விதிமுறைப்படி திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அலாதியான ஆற்றல் வெளிப்படுகிறது, அலாதியான வைராக்கியம் வெளிப்படுகிறது என்று அவர் கண்டுபிடித்துள்ளார். அதை அவருடைய புத்தகத்தில் அவர் தெரிவித்துள்ளார். இது ஏன் நடக்காது? ஒரு விதிமுறைப்படி ஒரு விஷயத்தை ஒரு நபர் திரும்ப திரும்ப செய்கிறார் என்றால் அவருடைய ஆற்றல் எவ்வளவு உயர்கிறது, அவருடைய வைராகியம் எவ்வளவு உயர்கிறது என்றால் அவர் தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்கிறார். எஸ்கலேஷன் என்று சொல்வோம் இல்லையா, he is escalating himself. அப்பொழுது அப்படிப்பட்ட கடினமான ஒரு விரதத்தை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது ஒரு நபர் தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்வதன் மூலம் தான் என்ன விரும்புகிறோமோ அதை அடைவதற்கான ஒரு தகுதியை தானே ஏற்படுத்திக் கொள்கிறார் என்பதை இங்கு நாம் கவனிக்க வேண்டும். அதனால்தான் விரதங்கள் பூர்த்தியாகின்றன, விரதங்கள் சபலமாகின்றன. தான் என்ன நினைத்து விரதம் இருந்தார்களோ அது விரதம் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் அந்த விரதம் அவர்களை பட்டை தீட்டுகிறது, அந்த விரதம் அவர்களை மேன்மைப்படுத்துகிறது, அந்த விரதம் அவர்கள் என்ன வேண்டிக் கொண்டார்களோ, அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்களோ அது கிடைப்பதற்காக அவர்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்குகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற விஷயம் இங்கு இல்லவே இல்லை. விரதம் என்பது இப்படித்தான் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான், அந்த விதிமுறைப்படி செய்தால்தான் அது சபலமாகும், அது கைகூடும் என்பதை இங்கு ஆண்டாள் நமக்கு மிக மிக அழகாக காண்பிக்கிறாள். முதல் பாசுரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னாள், இரண்டாவது பாசுரத்தில் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னாள். எந்த ஒரு விஷயத்தையும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற அந்த விதிமுறைப்படி நாம் செய்தோம் என்றால் அதில் நமக்கு வெற்றி நிச்சயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தில் விதிமுறைப்படி ஆண்டாள் நமக்கு காண்பித்து கொடுப்பது விதிமுறைகளை, புரோட்டோகாலைசிங். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.